ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீகடை கஜடா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்துட்டேங்க. அந்த கப்லேயே வந்து அரை கப்பு சர்க்கரை எடுத்து அதுலேயே மூணு ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுடரை நைஸாக நுணுக்கி வச்சுட்டேங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ரவை போட்டுக்கலாம். ரவை போட்டால் தான் இந்த கஜடா வந்து சூப்பர், கொஞ்சம் கரகரப்பு கொடுத்து நல்லா சூப்பராக இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் ரவை போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு கெட்டி தயிரை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதையும் போட்டு நல்லா போட்டுட்டுங்க. ஒரு பிஞ்ச் உப்பு, எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உப்பு போட்டால் தான் நல்லா தூக்கலாக சூப்பராக இருக்குங்க. இப்போ கால் கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து லேசாக சூடு பண்ணி அதையும் எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நல்லா கலந்து விட்டு இப்படி உருண்டை பிடிச்சா உரு உருண்டை உருளை வரணும், உதிர்த்துட்டா உதிரியாக வரணும். இதாங்க பதம். இந்த மாதிரி பதத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கல கரைச்சிக்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கஜடா சூப்பராக வருங்க. இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. உடனே சுட்டால் நல்லா வராது. பதினஞ்சு நிமிஷம் கழித்து எண்ணெய் நல்லா காய வச்சு, ரொம்ப காயக்கூடாது, சிம்மில் தாங்க வைக்கணும். சிம்மில் வச்சு இது கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றிங்கன்னா அருமையான கஜடா ரெடிங்க. இது ஆட்டுக்கால் கேக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் எப்படி விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது மேலே கரகர கரன்னு நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு மொறு மொருண்டு ஒரு அருமையான ஸ்வீட்டுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.